தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இதுல பாத்தீங்கன்னா துரியோதனன், கர்ணன், சகுனி, துச்சாசனன் இந்த 4 பேர் தான் சூழ்ச்சி குழுல முக்கியமான ஆட்களா இருக்காங்க. எங்க போனாலும் இவங்க தான். இல்ல துரியோதனன் வந்து திருதராஷ்டிரனுடைய பையன், கூட வச்சுக்கிற 3 பேர் வகைக்கு ஒன்னா வச்சிருக்கான். கர்ணன் வந்து தோஸ்த், ஃப்ரெண்டு. சகுனி துரியோதனனுக்கு தாய் மாமா, துச்சாசனன் உடன் பிறப்பு. சோ வகைக்கு ஒன்னா வச்சுக்கின்னு இந்த 4 பேரும் தான் திருதராஷ்டிரன் கிட்ட போயிட்டு அவர் மனசை கலைப்பது இப்படியெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. சோ ஒரு வழியா திருதராஷ்டிரன் மனசுலயும் அந்த ஒரு பயம், சஞ்சலம் இதெல்லாம் வந்த பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னு கணிகர் அப்படின்ற ஒரு மந்திரியை கூப்பிட்டு ஆலோசனை செய்கின்றார். இதுல கவனிக்கணும், அந்த யுதிஷ்டிரனுக்கு பட்டம் கட்டணும் அப்படின்னு இவர் முடிவெடுத்த பிறகு மந்திரிகளை கூப்பிட்டு ஆலோசனை செய்கிறார். அப்ப அத்தனை மந்திரிகளும் ஒத்தர் விடாம கரெக்டான டிசிஷன், தர்மர் தான் இதுக்கெல்லாம் தகுதியானவன் சொல்றாங்களே தவிர யாரும் ஜெயிஞ்ச கட்சின்னு நாங்க உங்க புள்ள அவரு தான் ஸ்டாரு, அவருக்கு பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லலை. அப்படி இருக்கச்ச இந்த கணிகரை கூப்பிட்டு அவர் ஆலோசனை செய்தால் அவர் என்ன மாதிரியான பதில் கொடுப்பார்? கேள்வி வருது இல்லையா? இப்ப பார்க்க போறோம். இவர் என்ன பண்றாரு, கணிகரை கூப்பிடுறார். கூப்பிட்டு அவர் சொல்ற வார்த்தை இதுதான், பாண்டவர்கள் அவங்க ரொம்ப கர்வம் பிடித்து இருக்கின்றார்கள், அதனால எனக்கு பயமா இருக்குது, இதை என்ன பண்ணலாம், நீங்க ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்றாங்க. கூடவே இந்த 4 பேர் கொண்ட குழு இருக்கு பாருங்க, துரியோதனன், கர்ணன், சகுனி, துச்சாசனன், இவங்களும் வராங்க. இந்த மாதிரி பாண்டவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்காங்க, அதனால அவங்களை எப்படி வீழ்த்தலாம், நீங்க தான் யோசனை சொல்லணும் அப்படின்னு. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மந்திரிகள்லாம் நேர்மையானவர்களா இருக்காங்க அப்படின்னும் போது இந்த கணிகர் மட்டும் எப்படி வேற மாதிரியான ஆலோசனை கொடுத்திருக்க முடியும்னு. இதுல மகாபாரதம் கூறுகின்றது, இந்த கணிகர் அப்படின்ற மந்திரி சகுனியுடைய மந்திரி. வரும்போதே கையோட கூட்டின்னு வந்துட்டான் போல இருக்குது, நமக்கு என்னைக்காவது யூஸ் ஆவான் இந்த ஆளு, பயங்கரமான ஆளு அப்படின்ட்டு தான் பக்கத்திலேயே வச்சிருக்கான் போல இருக்கு. இதுல இன்னொரு பாயிண்ட்டும் சொல்றேன். திருதராஷ்டர் என்ன பண்றாரு, அந்த கணிகர் மந்திரிய பக்கத்துல கூப்பிட்டு வச்சுக்கின்னு பிராமண சிரேஷ்டரே அப்படின்றாரு. அப்போ இந்த கணிகர் வடக்கிலிருந்து வந்தவர். ஆமாங்க, ஹஸ்தினாபுரம் எங்க இருக்கு? காண்டஹார், காந்தாரத்துல இருந்து தானே சகுனி வந்திருக்கான், அவன் தானே கூட்டின்னு வந்திருக்கணும் கணிகரை. அப்ப வடக்கிலிருந்து வந்தவர் பிராமணர். இந்த மாதிரியான வியூகங்களை எல்லாம் சொல்லி கொடுப்பதற்காக இப்ப அவரை கூட்டின்னு வந்துக்கிறாங்க.
மகாபாரதத்திலே இப்படிதான் நடந்திருக்குது. அதனால எதுவுமே புதுசு இல்லை. ரைட். இவரு நிறைய பாயிண்ட் சொல்றாரு நண்பர்களே. இதெல்லாம் வந்து அரசியல்ல மட்டும் இல்ல, அந்த காலத்து ராஜாக்களுக்கு மட்டும் இல்ல, இந்த காலத்துல நம்ம குடியரசு அப்படின்னு சொல்றோமே, இங்கேயும் சரி, அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லாம பெரிய கார்பரேட் நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்க, பெரிய குடும்பங்களை நிர்வகிக்கின்றவர்கள், ஒரு சின்ன குடும்பத்துல இப்படி எல்லாருக்கும் நிறைய இடங்கள்ல யூஸ் ஆகக்கூடிய அறிவுரைகள் இருக்கின்றன. சார், திருதராஷ்டிரனுக்கு வந்து கெடுக்கிறதுக்காக அறிவுரை சொல்லியிருக்காரு, இது எப்படி சார் யூஸ் ஆகும் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க கெடுக்கிறதுக்காகலாம் சொல்ல முடியாது. மொத்தத்துல ஒரு அட்வைஸை கொடுக்கின்றார், இதை வச்சு நீங்க மேல பில்டப் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஆனா இவருக்கு எத்தனை கோடி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஐ மீன், இது துருபதன் அப்படிதானங்க பண்ணாரு. அந்த யாஜர் உபயாஜர் அவங்க கிட்ட போயிட்டு 10 கோடி பசுக்களை கொடுக்குறேன்லாம் சொன்னார்ல. சோ அந்த கோடி சொன்ன, நீங்களா வேற எதுவும் கற்பனை பண்ணிக்காதீங்க. இப்போ முதல்லயே அந்த கணிகர் ஒரு டிஸ்கிளைமர் போட்டுடுறாரு. பாருங்க ராஜன், நான் சொல்றதை கேட்டு நீங்க கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்ததா முதல்ல அவர் கூறுகிற அறிவுரை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசனானவன் எப்போதும் தண்டிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படிங்க யாரையாவது கூப்பிட்டு இந்தா எனக்கு ஒரு பனிஷ்மெண்ட், இந்தா உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்னு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னா அப்படி இல்லை. தவறுகள் நடக்கின்றது, இல்ல ராஜாவுக்கு எதிரான காரியங்கள் நடக்கின்றது அப்படின்னு சொன்னா அதை பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது, உடனடியாக தண்டனை கொடுக்க வேண்டும். ஏன்னா அப்பதான் அடுத்த தடவை அந்த தவறு செய்வதோ இல்ல ராஜாவுக்கு எதிரான காரியங்களில் இறங்குவதோ நடக்காது. இது ராஜா மட்டும் இல்லை, இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்கார், அரசியல் கட்சி தலைவர் இருக்கார். அவர் கட்சியில இருக்க ஒருத்தர் வந்து தேவையில்லாம ஏதோ பேசிட்டு இருக்காரு, அந்த கட்சி தலைவருக்கு எதிராகவே பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா உடனே கட்டம் கட்டணும், ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து கட்சியை விட்டு வெளில தள்ளணும், பதவியில ஏதாவது இருந்தாருன்னா அந்த பதவியை புடுங்கணும். இப்படி தண்டிப்பதற்கு தவறிவிட்டால் அந்த ஒருத்தரை பார்த்து 4 பேர் கிளம்புவாங்க, அப்புறம் கட்சிக்குள்ளேயே ஒரு குழப்பம் உண்டாகும். இதே மாதிரிதான் ஒரு பெரிய நிறுவனத்துல நீங்க ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா ஒருத்தர் தப்பு பண்றாருன்னா சரி ரைட்டு ஏதோ பண்ணிட்டு போறான் இப்படின்னு சும்மா இருந்தீங்கன்னா இவனை பார்த்து இன்னும் 4 பேர் அதே மாதிரி தப்பு பண்ண ஆரம்பிப்பான். அவன் மட்டும் பண்றான்ல, அவனை எதுவும் பண்ணல, நானும் பண்றேன் அப்படின்வான். அப்ப என்ன ஆகும்? எல்லா இடத்துலயும் ஒழுங்கீனம் அப்படின்றதான் நீங்க பார்க்க முடியும் அந்த நிறுவனத்துல. இதுக்குதான் சொல்றார், ஒரு ராஜன் எப்பொழுதும் தண்டிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுல இன்னொன்னு முக்கியமா கவனிக்கணும், அதனை முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும். தண்டிக்க வேண்டும்னு சொல்லிட்டு போங்க. முயற்சி செய்வது அப்படின்னா தப்பு பண்ணவனை கண்டுபிடிச்சாதானே நீங்க தண்டிக்க முடியும். சும்மா தெருவில் போறவனை கூப்பிட்டு நறுக்குன்னு ஒரு கூட்டு கூட்ட முடியுமா? அப்போ தவறுகள் எங்கே நடக்கின்றன அப்படின்றத கண்காணித்து கொண்டிருக்க வேண்டும். அததான் சொல்றாரு, தண்டிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும். எவ்வளவு ஆழமான வார்த்தைகள் பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து நுட்பமாக ஆராயும் போதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கின்ற மிகப்பெரிய அர்த்தங்கள் நமக்கு விளங்குகின்றன நண்பர்களே. அதாவது கண்ணுல விளக்கெண்ண விட்டுக்குன்னு கவனிப்பா இருக்கணும் எல்லா நேரமும். இதைத்தான் அந்த கணிகர் கூறுகின்றார். அதுக்கப்புறம் என்ன சொல்றார்? எப்போதும் தன்னுடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதனால மற்றவர்கள் அந்த ராஜாவினிடத்தில் அவ்வளவு சுலபமாக பிரவேசிக்க கூடாது. அது என்ன சார் சுலபமாக பிரவேசிக்க கூடாது அப்படின்னா, பராக்கிரமத்தை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு புரியுதுங்க. அவருடைய பவர் இது வந்து எல்லாருக்கும் தெரியணும். மற்றவர்கள் பிரவேசிக்க முடியாது அப்படின்னா இப்படி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ராஜா இருக்கார், பவர்ஃபுல் ராஜா தான். ஆனா பாத்தீங்கன்னா அவர் கீழே இருக்க மந்திரிகள்லாம், இது ராஜாவுடைய மந்திரிகள் சொல்றேன், நீங்க வேற எதையாவது குழப்பிக்காதீங்க. அவங்க பாட்டுக்கு கேஷுவலா வந்து, என்ன ராஜா சாப்பிட்டாச்சா, அப்புறம் இது அங்க இத்தனை ஏக்கர் ஆட்டையை போட்டுருக்கீங்க போல இருக்குது, ரைட்டு, நமக்கும் ஏதாவது கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. இந்த மாதிரி அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதோ இல்ல ரொம்ப கேஷுவலா அப்ரோச் பண்றதோ, இதை வந்து பிரவேசிக்க முடியாமல் இருக்க வேண்டும். இது எல்லாருக்குமே பொருந்துங்க. ஒரு நிறுவனத்துல டாப் பொசிஷன்ல ஒருத்தர் இருக்காரு, சரி டாப் விடுங்க, ஜிஎம் அந்த கேட்டகரி கூட வேணாம். ஒரு அலுவலகத்துல நீங்க இன்சார்ஜா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா கூட வேலை செய்யறவங்க எல்லாம் ரொம்ப கேஷுவலா அவங்க பக்கத்துல உட்காந்தீங்கன்னு அப்படி இஷ்டத்துக்கு ஏதோ பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய பவர், அதிகாரம் இதை நீங்கள் செலுத்த முடியாது. முகதாட்சண்யம் பார்க்க வேண்டியிருக்கும். நான் ரெண்டு பேரும் ஒன்னா டீ கடையில டீ குச்சி நிற்கிறோம், நீ என்ன இந்த கேள்வி கேட்கிறிய அப்படின்னு. இதைத்தான் சொல்றார், பராக்கிரமத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய பவர் என்ன அப்படின்றது எனக்கு கீழே இருக்கவங்களுக்கு தெரியணும். அதை தெரியப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அப்படி தெரியப்படுத்தல அப்படின்னு சொன்னா அப்புறம் இது வெறும் பிளாஸ்டிக் பூனை தான் அப்படின்னு பாரதிதாசன் அவர்கள் கவிதையில ஒண்ணு வரும், அந்த மாதிரி ஆயிரும். எலிகளுக்கெல்லாம் ரொம்ப கொண்டாட்டம் ஆயிரும். சோ அதைத்தான் சொல்றார், பராக்கிரமத்தை வெளிப்படுத்திக் கொண்டு மற்றவர்கள் பிரவேசிக்க முடியாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு. என்ன அற்புதமா சொல்லி நிற்கிறாருங்க. எத்தனை கோடி ஒன்னா கொடுக்கலாம் அவருக்கு, என்ன இருந்தாலும் வடக்கிலிருந்து வந்த வந்தேரி இல்லையா. அடுத்தது பாருங்க, பிறரிடம் பிரவேசிக்கத்தக்க மார்க்கத்தை கண்டு அரசன் பிரவேசிக்க வேண்டும். ராஜா வந்து மத்தவங்க பிரவேசிக்க முடியாதபடி இருக்க வேண்டும் அப்படின்னா யாரும் கேஷுவலா வந்து அப்ரோச் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்ப ராஜா மட்டும் பிரவேசிக்க வேண்டும் அப்படின்னா இவர் மத்தவங்களோட கேஷுவலா போய் அப்ரோச் பண்ணா என்ன சார் இது, போத்திங்கன்னு படுத்தா என்ன, படுத்தீங்கன்னு போத்தா என்ன, அவங்க இவர்கிட்ட கேஷுவலா பழகினானா இல்ல இவர் அவங்க கிட்ட கேஷுவலா பழகினானா எல்லாம் ஒண்ணுதானே? இதுதான் அந்த வரக்கூடிய சந்தேகம். ஆனா அது அப்படி கிடையாது. பிரவேசிக்கக்கூடிய மார்க்கத்தை கண்டறிந்து அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு ஆழமான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க கிட்ட இருக்க வீக்னஸ், அவங்க செய்திருக்கின்ற தப்புக்கள், இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கின்னு அதை வச்சுட்டு எடுத்த உடனே தடாலடியா அவங்க கிட்ட நம்ம அப்ரோச் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கீழே ஒருத்தர் வேலை செய்யறார், இவர் ஒரு தப்பு பண்ணியிருக்கார் அப்படின்னு சொன்னா இதுதான் அந்த உள்ள நுழையக்கூடிய மார்க்கமா நம்ம எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கான்ட்ராக்டர் வந்து இவருக்கு எதுக்கோ என்ன எதுக்குன்னு நமக்கு தெரியும், ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்கார் அப்படின்னா இது உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னா இதுதான் பிரவேசிக்கக்கூடிய மார்க்கம். காலில் கூப்பிட்டு என்னப்பா கான்ட்ராக்டர் காரெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிறாரா என்ன நினைச்சு நிற்கிற, இதைத்தான் வந்து இந்த இடத்துல கூறுகின்றார் கணிகர். அகைன் நமக்கு கீழே இருக்கவங்க, சுத்தி இருக்கவங்க, இவங்க செய்யும் தவறுகளை நாம் கண்காணிக்க வேண்டும். அந்த பிரவேசித்த பிறகு தண்டனை கொடுக்க போறோம், அது வேற விஷயம். அதை வந்து அடுத்த லைன்ல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, எப்போதும் தண்டிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கும் அரசனை பார்த்துத்தான் பிரஜைகள் பயப்படுவார்கள். எல்லா காரியத்தையும் இந்த தண்டத்தினால் அதனால் தான் சாதிக்க வேண்டும் அப்படின்னு கணிகர் கூறுகின்றார். இது வந்து சில பேருக்கு ஏற்க முடியாமல் இருக்கலாம். என்ன சார் அப்படி வந்து கடுபடியா ஒருத்தர் இருந்தார்னா அவர் எப்படி ஜனங்க ஏத்துப்பாங்க அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஆட்சியாளர், அது அரசரா இருக்கட்டும், இல்ல வந்து இன்றைக்கு இருக்கின்ற குடியரசு ஜனநாயகத்துல இருக்கிற ஆட்சியாளர்களா இருக்கட்டும், அவங்க வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, சட்டத்தை வந்து அப்படி இரும்பு கரம் கொண்டு மெயின்டைன் பண்றாங்க அப்படின் போது அவங்களுக்கு இருக்கிற மரியாதையே தனி. எல்லாம் கேஷுவலா இருந்தீங்கன்னா சப் சல்தாக அப்படின்னு இருந்தீங்கன்னா, ஓ இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க. அவங்க தோற்றதுக்கான காரணங்கள்ல எமர்ஜென்சியும் ஒன்று, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா பாருங்க, அந்த எமர்ஜென்சியனுடைய விளைவுகள் அப்படின்றது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இல்லை. ஆனால் மக்கள் ஒரு விஷயத்தை வந்து ஏத்துக்கினாங்க. என்னன்னா, அந்த எமர்ஜென்சி காலகட்டத்துல அரசு அலுவலகங்கள் ஒழுங்கா இயங்கியது, அதிகாரிகள்லாம் கரெக்டா டைமுக்கு வந்தாங்க, ஒழுங்கா வேலை செஞ்சாங்க, லஞ்சம் இந்த விஷயங்கள் எல்லாம் பெருமளவில் குறைந்திருந்தது. அந்த அட்ராசிட்டிஸ், எக்ஸசஸ், அதுக்கப்புறம் இந்திரா காந்தி அவர்கள் மீது இருந்த ஊழல் புகார், அதுக்காகத்தான் இவங்க எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க அப்படின்ற விஷயம், அது எதிர்கட்சி தலைவர்களை எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயில போட்டது. இந்த மாதிரி விஷயங்கள் தான் 77ல அவங்களுக்கு எதிராக திரும்பினதே தவிர மற்றபடி எமர்ஜென்சி பர்சே இதை வந்து மக்கள் எதிர்க்கவில்லை. இப்ப புரியுதா? தண்டிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கும் அரசனை பார்த்துத்தான் ஜனங்கள் பயப்படுவார்கள். பயம் அது மட்டும்தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும்.
என்கவுண்டர் அப்படின்னு சொல்றோம். அது யூபியில நடந்தா பாத்தீங்களா அப்படின்றோம். ஆனா தமிழகத்துல இப்ப கூட 2 பேர் என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆனா இதை பத்தி யாரும் விவாதம் செய்ய மாட்டார்கள். இந்த என்கவுண்டர் அப்படின்றது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். கொலைவாளினை இடடா மிக கொடியோர் செயல் அறவே, பாவேந்தரது பாட்டு இது. கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர், இது திருவள்ளுவருடைய வாக்கு. இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கைகளால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் போது தண்டிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கும் அரசன் பயமும் இருக்கும். ஆனா இந்த பயம்தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும்னு சொல்லுகின்றார் கணிகர். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, இதுதான் பொதுவான அறிவுரைகளிலிருந்து கொஞ்சம் வில்லங்கமான விஷயத்துக்கு போறாரு இவர். தன்னுடைய குற்றத்தை மத்தவங்களுக்கு தெரியாம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. டெமோக்ரஸில கூட ஒரு டைலாக் வரும். இந்த சிஎம் மந்திரியை பார்த்து கேட்பாரு, நான் செக்கு வாங்கி தொலைச்சிட்டியா அப்படின்னு அவங்க பெருமையா சொல்லுவாங்க, என்னோட வேலைக்காரி பேர்ல ஆன்லைன் டிரான்ஸ்பர் அப்படின்னு தள்ளட்சிப்பாரு அந்த சிஎம். இந்த மாதிரி தப்பு பண்ணாலும் ட்ரேசஸ் எல்லாம் விட்டுறக்கூடாது. யாரும் அதை கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு தப்பை செஞ்சியானா அந்த தப்பை செய்யறதுக்கு நீ தகுதியே இல்லை. பாருங்க, அரசனுக்கு சொல்லும் அறிவுரை இது. அந்த காலத்துல அரசருக்கு எதிராக விசாரணை கமிஷன்லாம் கிடையாது. ஆனாலும் அவர் எதுக்கு சொல்றாரு? அரசன் தன்னுடைய குற்றத்தை பிறர் அறிய விடக்கூடாது அப்படின்றார். விசாரணை கமிஷன் இல்லாட்டாலும் எதிர்கட்சிகள் இல்லாட்டாலும் அரசன் ஒரு தப்பு பண்ணிட்டான், குற்றம் செய்து விட்டான் இப்படின்ற விஷயம் வெளில தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா அரசருக்கு எதிராக மக்கள் மனசுல ஒரு பெரிய அபிப்பிராயத்தை உருவாக்கும். அப்ப அந்த அரசனுக்கு எதிராக வேற யாராவது சதி செய்யறாங்க, இல்ல அந்த பதவியை பறித்துக் கொள்வதற்காக திட்டம் போட்டுனுக்குறாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு ஆதரவாக இந்த மக்கள் திரும்புவார்கள். அதனால தான் தப்பு பண்றியா யாருக்கும் தெரியாத மாதிரி திறமையா பண்ணு. அதெல்லாம் என்னால முடியாதுங்க, நான் தத்தி மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பேன்னா நீ தப்பே பண்ணாத, ஒழுங்கா இரு. இதுதான் கணிகர் திருதராஷ்டிரனுக்கு கூறுகின்ற அறிவுரை. பிறர் தவறும் தருணத்தில் எதிர்க்க வேண்டும் அப்படின்றாரு. நீ யோக்கியமா இருக்கியோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனா செய்யற தப்ப மத்தவங்களுக்கு தெரியாம செஞ்சிரு. ஆனால் உனக்கு கீழே இருக்கவன், உன்னை சுத்தி இருக்கவன் இவன் தப்பு பண்ணான்னு தெரிஞ்சது உடனடியாக எதிர்க்க தயாராக இருக்க வேண்டும். இப்ப என்ன ஆகும்னா, ஆஹா எப்பேற்பட்ட ராஜாப்பா இவரு, யார் தப்பு பண்ணாலும் உடனே அவர் தயங்காமல் நடவடிக்கை எடுப்பார். இப்படித்தான் ஒரு பெரிய இமேஜ் வரும். சோ இதை தான் நான் சொன்னேன், கணிகர் இதுவரைக்கும் பொதுவான அறிவுரை அப்படின்றதுல இருந்து இப்ப வில்லங்கமான விஷயம், அரசியல் ரீதியாக என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுத்து கொண்டிருக்கின்றார் திருதராஷ்டிரனுக்கு. மகாபாரதத்தில் நடைபெறும் விஷயங்கள் சார் இன்னைக்கு நடைபெறுகின்றதான்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. அடுத்தது என்ன சொல்றார்? ஆமை தன் அங்கங்களை தனக்குள்ளேயே வைத்துக் கொள்வது போல ராஜாங்க விஷயங்களை ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
இது வந்து அகைன் பொதுவான ஒரு அறிவுரைன்னு தான் நான் சொல்லுவேன். கழுதையார் குதிரையார் இவங்கெல்லாம் ஆளாளுக்கு ஒரு நியூஸ் கொடுக்குற மாதிரியா நீங்க வந்து ராஜாங்க விஷயங்களை எல்லாம் நடத்துவீங்க? ஏன்னா அந்த காலத்துல கழுதை குதிரை தானே இருந்தது, அதுக்காக நான் சொன்னேன். ராஜா ஒரு முடிவெடுக்க போகின்றார், இல்லை இந்த மாதிரி செயலாற்ற போகின்றார், இல்லை இவங்களை தண்டிக்க போகின்றார் அப்படின்னு சொன்னா அந்த செயல் நடைபெறுவதற்கு முன்னாடியே ஊர் மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா அப்புறம் அந்த ராஜாக்கு என்ன மதிப்பு இருக்குது சொல்லுங்க? ராஜா புதுசா ஒரு வரி போட போறார் அப்படின்னு முடிவு எடுத்துட்டார். சரி, 1-2 மந்திரியை கலந்து ஆலோசனை செய்கிறார்னு கூட வச்சுக்கலாம். இந்த மந்திரிகள்லாம் வெளில போயிட்டு, ஆமாம்பா நேத்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாருப்பா ராஜா, இந்த மாதிரி ஒரு வரி போடலாம், இப்படி வெளிலெல்லாம் போய் உளறுகின்ற மந்திரி இருந்தா அப்புறம் அந்த ராஜாவை யாராவது மதிப்பான்றீங்க? அதைத்தான் சொல்றார். ஆமை தனக்குள்ளே தன் அங்கங்களை ஒடுக்கி கொள்வது போல. ஒரு பிரச்சனை வரும்போது ஆமை என்ன பண்ணும்? இந்த 4 காலு தலை எல்லாத்தையும் அந்த ஓட்டுக்குள்ள இழுத்துக்கின்னு ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ராஜாங்க விஷயங்கள் ரகசியமாக இருக்க வேண்டும். எப்ப அந்த ஆமை நடக்க போகின்றதோ அப்பதான் தலை காலெல்லாம் வெளில வரும். அதே மாதிரி எப்ப அந்த நடவடிக்கை நீங்க எடுக்க போறீங்களோ அப்பதான் அந்த விஷயம் வெளில தெரியணும். அதுக்கு முன்னாடி தெரிஞ்சதுன்னா I am sorry Raja, you are useless அப்படின்றார் கணிகர். அடுத்தது என்ன சொல்றார்? தனக்கு குறைவு வராமல் காத்து கொள்ள வேண்டும். இது வந்து கொஞ்சம் செல்ஃபிஷ் மாதிரி தெரியலாம் நண்பர்களே, ஆனா நான் அதை ஏத்துக்க மாட்டேன். இந்த குறைவு அப்படின்றத பல விஷயங்கள்ல நம்ம எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து உடல் நல குறைவு, அடுத்தது புகழில் குறைவு, அதுக்கப்புறம் செல்வாக்கில் குறைவு, அதிகாரத்தில் குறைவு, இப்படி பல விஷயங்களுக்கு இந்த குறைவு அப்படின்ற வார்த்தையை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். முதல்ல உடல் நல குறைவு அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். ராஜாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா அப்புறம் ராஜ்யத்தை யார் பார்த்துப்பாங்க? அதே மாதிரி அதிகாரத்தில் குறைவு, ராஜாவுக்கு அதிகாரமே இல்லைன்னா அதுக்கப்புறம் தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படின்னு ஆளாளுக்கு ஆரம்பிச்சிருவான். நாட்டுல சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கும்? அதனால எந்த விதத்திலும் ஒரு அரசனுக்கு, ஆள்பவருக்கு குறைவுன்றதே வரக்கூடாது. பவர் அப்படின்னா அப்சல்யூட், அதை அவர் எப்படி செயல்படுத்துகிறார் அப்படின்றது வேற. பட் ஆட்சியாளர், அரசன், அவருடைய பவர் வந்து அப்சல்யூட்டா இருக்கணும், குறைவு இருக்கக்கூடாது. இன்னும் நிறைய அறிவுரைகள் கூறுகின்றார் நண்பர்களே. எல்லாமே மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப புரியுதுங்களா? இந்த மகாபாரதத்தை குறிப்பா இளைய தலைமுறையினர் கற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த ஒரு ஃபீல்டா இருந்தாலும் எப்படி நம்மளை சுத்தி இருக்கவங்களை டீல் பண்றது, டேக்கிள் பண்றது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மகாபாரதம் நிச்சயமாக படிக்க வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.